சரி, இப்ப அதை ஆரம்பிப்போம். அந்த கேள்வியை உங்களுக்கு தெரியும். ஒருவேளை அதை சில நேரங்கள்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு பணி இல்லையா? அது உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்கிறதா? அல்லது உங்களுக்கு பணி இருக்கலாம், ஆனால் சம்பளம், அமைப்பு ஏதோ சரியாக இல்லை போல. ஒருவேளை சற்று சிக்கிக் கொண்டதாக உணர்கிறீர்கள். அலுவலகம், அந்த ஒரே மாதிரியான நாள்கள் எல்லாம் சலிப்பாக இருக்கிறதா?
ம்.
உண்மையில வீட்டில் வேலை செய்து முடிவெடுக்கலாம் என்று ஆசைப்படுகிறீர்களா?
ஆமாம், அந்த உணர்வு பலரிடமும் இருக்கிறது. உண்மையில் இந்த கேள்வியை நேரடியாக எதிர்கொள்ளும் ஒரு சுவாரஸ்யமான வளத்தை நம் கேட்பவர் ஒருவர் அனுப்பியுள்ளார்.
ம்.
அது சொல்கிறது, இன்றைய உலகில் அந்த சுதந்திரம், அந்த கட்டுப்பாடு, அது நாம் நினைப்பதை விட நம்மிடம் அருகிலேயே இருக்கலாம்.
ம். சரி, இந்த ஆதாரம் ஒரு வலுவான காரணத்தை முன்வைக்கிறது இல்லையா? வருமானம் சம்பாதிப்பதை பற்றி பேசுறோம். அது உண்மையில் குறிப்பிடத்தக்க அளவு இருக்கலாம். நாம் பேசுவது லட்சங்கள், சில நாணயங்களில் நூற்றுக்கணக்கான ஆயிரங்கள் சம்பாதிப்பது பற்றி தான். பழைய முறையில் வேலை தேடி அல்ல, ஆன்லைன் திறன்களை கற்றுக்கொண்டு எங்கிருந்தும், சரி, வீட்டிலிருந்தோ செய்து சம்பாதிப்பது. ஒருவேளை வீட்டிலிருந்தே.
அப்படித்தான். இந்த ஆதாரம் பெரிய போக்குகள், கிக் எக்கானமி, திறன் அடிப்படையிலான வருமானத்தை முன்வைக்கிறது. முக்கிய கருத்து, உலகம் முழுவதும் விஷயங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன. வலுவான டிஜிட்டல் திறன் இருந்தால் அது நல்ல வருமானம் சம்பாதிப்பதற்கான உண்மையான விஷயமாக மாறிவிட்டது தெரியுமா?
ஆமாம்.
இது வழக்கமான வேலை அமைப்புகளை நீங்கள் தாண்டி செல்ல அனுமதிக்கிறது.
சரி, இந்த ஆழமான ஆய்வுக்காக நம்மளுடைய பணி ரொம்ப தெளிவா இருக்குது. இந்த ஆதாரத்தை விரிவா பார்க்கலாம். முக்கியமான பகுதிகளை எடுத்துக்குவோம். இந்த மாற்றத்துக்கு பின்னால் உள்ள காரணத்தை அவங்க சொல்வதை போல புரிந்து கொள்வோம். முக்கியமா அவங்க குறிப்பிடும் ஐந்து குறிப்பிட்ட ஆன்லைன் திறன்களை பார்க்கலாம். இந்த திறன்கள் மை அந்த வருமானம் மற்றும் சுதந்திரத்திற்கு வழிகாட்டும் பாதைகளாக இருக்கின்றன என்று அவர்கள் கருதுகிறார்கள். தயார், ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமாக. முதலாவது முக்கியமான விஷயம், இந்த ஆதாரம் வலியுறுத்துவது ஆன்லைனில் சொற்களின் சக்தி, அதாவது உள்ளடக்கம் எழுதுதல். சற்று யோசித்துப் பாருங்கள், வலைத்தளங்கள், சமூக ஊடகம், விளம்பரங்கள், மின்னஞ்சல்கள், இதெல்லாம் எழுத்து மூலமாகவே இயக்கப்படுகிறது இல்லையா?
ம்.
அதனால் தெளிவாகவும் நம்ப வைக்கும் வகையில் எழுதக்கூடியவர்களுக்கு அதிக தேவை உள்ளது.
ஆமாம்.
மக்களை செயல்படும் உள்ளடக்கம் இது பெரிய.
ஆ சரி, அப்படி என்றால் உள்ளடக்கம் எழுதுதல், காப்பிரைட்டிங். நாம் பேசுவது வலைப்பதிவுகள், வலைத்தள பக்கங்கள், கவனத்தை ஈர்க்கும் விளம்பரங்கள், ஸ்லோகன்கள், சமூக ஊடக பதிவுகள், மின்னஞ்சல்கள் பற்றி. இந்த ஆதாரம்படி ஏன் இந்த தேவை அதிகம்?
இந்த ஆதாரம் சொல்வது, புதிய தொழில்கள் ஆன்லைனில் தொடர்ந்து தோன்றுகின்றன. அவை அனைத்தும் ஏதாவது சொல்ல வேண்டும் இல்லையா? தங்களது மதிப்பை தெரிவிக்க வேண்டும். உங்கள் சொற்கள் ஒரு தொழிலையோ தயாரிப்பையோ ஆன்லைனில் திறம்பட விற்க முடிந்தால், அதை மற்றவர்களிடம் பிரித்துக் காட்ட முடிந்தால், உடனே நீங்கள் மிகவும் மதிப்புமிக்கவராகிறீர்கள்.
பொருத்தமா இருக்குது.
மேலும் இது கற்றுக்கொள்வதற்கு ஆன்லைன் பாடநெறிகள், டுடோரியல்கள், பயிற்சி செய்வதை பரிந்துரைக்கிறது. அதோடு சாட்ஜிபிடி போன்ற ஏஐ கருவிகள் உதவியாக இருக்கலாம் என்றும் குறிப்பிடுகிறது. ஆனால் மனிதரின் தனிப்பட்ட தொடு இன்னும் முக்கியம் என்பதையும் வலியுறுத்துகிறது.
மற்றும் சம்பள வாய்ப்புகள் பற்றி அந்த ஆதாரம் என்ன சொன்னது?
சரி, அதன் சூழலை பயன்படுத்தி இந்திய ரூபாயில் இது சில எண்ணிக்கைகளை குறிப்பிடுகிறது. உதாரணத்திற்கு ஒரு பிளாக் கட்டுரைக்கு சுமார் ஐந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை கிடைக்கலாம். மேலும் பெரிய திட்டங்களுக்கு, முழு வலைத்தளத்தை மறுபடியும் எழுதுவது அல்லது பெரிய இமெயில் பிரச்சாரம் போன்றவற்றுக்கு லட்சங்களில், அதாவது நூற்றுக்கணக்கான ஆயிரங்களில் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது.
வாவ். சரி, இது வெறும் சொற்கள் பற்றி உங்கள் எண்ணத்தை முற்றிலும் மாற்றுகிறது.
அவர்களுடைய பட்டியலில் அடுத்தது என்ன?
டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஆதாரம் ஒரு வலுவான கருத்தை முன்வைக்கிறது.
ஹும்.
வலைத்தளத்தில் இருக்கிறது போதாது, மக்களை அடைய வேண்டும். வணிகங்கள் செயலில் இருந்து வாடிக்கையாளர்களை ஈர்க்க அங்கே டிஜிட்டல் மார்க்கெட்டர்கள் முக்கியம்.
சரி, அதாவது வணிகங்களை மக்கள் கவனிக்கச் செய்வது, ஆன்லைன் விளம்பரங்களை நிர்வகிப்பது, சமூக ஊடக மார்க்கெட்டிங், எஸ்இஓ.
ஆமாம், சர்ச் என்ஜின் ஆப்டிமைசேஷன், தேடல் முடிவுகளில் மேலே வருவது. ஆம், மேலும் இமெயில் மார்க்கெட்டிங்கும்.
இந்த திறன் இப்ப ஏன் இவ்வளவு முக்கியமானது?
நல்லா, அந்த ஆதாரம் சொல்றது தேவை மிக அதிகம். ஏனெனில் ஒவ்வொரு வணிகத்துக்கும் கவனம் தேவை, ஆன்லைனில் வாடிக்கையாளர்கள் தேவை. நீங்கள் அந்த அந்த வாடிக்கையாளர்களை கொண்டு வர முடிந்தால் நீங்கள் அவசியமானவராகி விடுகிறீர்கள். கற்றுக்கொள்வது என்பது கூகுளின் இலவச வளங்கள், கட்டண பாடநெறிகள், விளம்பர தளங்களில் நேரடியாக செயல்படுவது போன்றவற்றை உள்ளடக்கியது. வருமான வாய்ப்பு ஒரு திட்டத்திற்கு சுமார் இருபதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை. தொடர்ந்து வாடிக்கையாளர்களுடன் மாதத்திற்கு ஐம்பதாயிரம் கூட அதிகமாக சம்பாதிக்கலாம் என்று அது குறிப்பிடுகிறது.
சரி, ஆன்லைனில் கவனிக்கப்படுறதும் ரொம்ப முக்கியம். மேலும் காட்சி படங்களும் மிகப்பெரியது இல்லையா? கிராபிக் டிசைன் அந்த பட்டியலில் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக. மூன்றாவது, இந்த ஆதாரம் காட்சிப்பட அழகு எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்துகிறது. லோகோக்கள், பிராண்டிங், விளம்பர படங்கள், சமூக ஊடக பதிவுகள், ஒரு வலைத்தளத்தின் தோற்றம், உணர்வு, யூஐ யூஎக்ஸ் ஆல் பயன்படுத்த எளிதாகவும் புரிந்து கொள்ள எளிதாகவும் இருப்பதை உருவாக்குவது, இவை அனைத்தையும் நினைத்து பாருங்கள்.
அப்படியென்றால் லோகோக்கள், பிராண்ட் ஸ்டைல், சமூக ஊடக கிராபிக்ஸ், வலைத்தள வடிவமைப்புகள் போன்றவை ஏன் தனிப்படுத்தி குறிப்பிடப்படுகின்றன?
ஏனெனில் அந்த ஆதாரம் குறிப்பிடுவது போல வலுவான காட்சிப்படங்கள் உடனடியாக கவனத்தை ஈர்க்கும். குறிப்பாக ஆன்லைனில் எல்லாம் நெரிசலாக இருக்கும்போது நல்ல வடிவமைப்பு வணிகங்களை நினைவில் நிற்கச் செய்கிறது, விரைவாக நம்பிக்கையை உருவாக்குகிறது. கற்றுக்கொள்வது என்றால் அடோபி மென்பொருள், கேன்வா போன்ற எளிய கருவிகளில் தேர்ச்சி பெறுவது. நிறைய ஆன்லைன் டுடோரியல்கள் மற்றும் பயிற்சி தேவைப்படும். வருமானம் ஒரு லோகோவுக்கு சுமார் ஐந்தாயிரம் முதல் இருபத்தஞ்சாயிரம் வரை கிடைக்கும் என்று மதிப்பிடுகிறது. ஆனால் பெரிய பிராண்டிங் வேலைகள் அல்லது முக்கியமான தளங்களுக்கு யூஐ யூஎக்ஸ் வடிவமைப்பில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் வாய்ப்பும் உள்ளது.
சரி, காட்சி விஷயம் முடிஞ்சது. ஆனா இந்த ஆன்லைன் விஷயங்கள் எங்காவது இருக்க வேண்டியது தானே? அடிப்படை முகவரி.
அப்படித்தான். அதுதான் நம்மை நல்லாக நான்காவது விஷயத்துக்கு கொண்டு செல்கிறது, வலைத்தள மேம்பாடு. இப்போது தொழில்முறை வலைத்தளம் முக்கியமான வணிகத்திற்கு விருப்பமானது அல்ல என்று அந்த ஆதாரம் கூறுகிறது. அது அடிப்படையானது.
அப்படியென்றால் H T M L, C S S, JavaScript போன்ற குறியீடுகளை பயன்படுத்தி அல்லது வேர்ட்பிரஸ் போன்ற தளங்களை பயன்படுத்தி வலைத்தளங்களை உருவாக்கி பராமரிப்பது. அவர்களது கருத்துப்படி இங்கு தேவை இன்னும் ஏன் இவ்வளவு அதிகமாக இருக்கிறது?
ஆமாம், என்றால் நாமே சொன்ன மாதிரி புதிய வணிகங்களுக்கு எப்போதும் வலைத்தளங்கள் தேவை. ஏற்கனவே உள்ள வணிகங்களுக்கு புதுப்பிப்புகள், திருத்தங்கள் அல்லது முழுமையான மறுசீரமைப்புகள் எப்போதும் தேவை. நீங்கள் நன்றாக செயல்படும், அழகாகவும் பயன்படுத்த எளிதாகவும் இருக்கும் வலைத்தளங்களை உருவாக்க முடிந்தால் தொடர்ந்து தேவை இருக்கும். நீங்கள் இலவச ஆன்லைன் பூட் கேம்ப்கள், கட்டண பாடநெறிகள் மற்றும் நேரில் உருவாக்குவதன் மூலமாகவும் கற்றுக்கொள்ளலாம்.
ஆமாம்.
அடிப்படை வலைத்தளத்திற்கு பதினைந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் யூரோ வரை, மேலும் இ காமர்ஸ் கடைகள், வலை பயன்பாடுகள் போன்ற சிக்கலானவற்றுக்கு லட்சக்கணக்கில் வருமானம் கிடைக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
சரி, அமைப்பு, காட்சி வடிவம், நகரும் படங்கள் மற்றும் ஒலியை பயன்படுத்தி கவனத்தை ஈர்ப்பது பற்றி என்ன?
வீடியோ.
அது ஐந்தாவது. வீடியோ எடிட்டிங் மூலம் தற்போது வீடியோ எவ்வளவு ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதை வலியுறுத்துகிறது. ஆன்லைனில் யூடியூப், ரீல்ஸ், ஷார்ட்ஸ் போன்ற குறுகிய வீடியோக்கள், விளம்பரங்கள், விளக்க வீடியோக்கள் எல்லாம் வீடியோ. வீடியோ தேவை அதிகரிக்கிறது, ஆனால் அதை நன்றாக எடிட் செய்யக்கூடியவர்களை கண்டுபிடிப்பது இன்னும் சிரமமாக இருக்கிறது.
எனவே மூலக்காட்சிகளை எடுத்து அதை மெருகூட்டி, வெட்டி, இசை, கிராபிக்ஸ், விளைவுகளைச் சேர்த்தல். மூலத்தின்படி இது இப்பொழுது ஏன் இவ்வளவு பிரபலமாக இருக்கிறது?
நல்லா பலர் வீடியோ உருவாக்குகிறார்கள், ஆனால் அதை நல்லா உருவாக்குவதுதான் சவால். அதுக்கு எடிட்டிங் திறன் தேவை. வணிகங்கள், உருவாக்குனர்கள், அவர்கள் தங்களது உள்ளடக்கம் தொழில்முறை போல் தெரியவும் மக்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கும் எடிட்டர்கள் தேவை.
ஆமாம்.
நீங்கள் பிரீமியர் ப்ரோ, ஃபில்மோரா, கேப்கட் போன்ற மென்பொருட்களை கற்றுக்கொள்கிறீர்கள். மீண்டும் ஆன்லைனில் ஏராளமான டுடோரியல்கள் உள்ளன. அதோடு பயிற்சியும் தேவை. வருமானம் ஒவ்வொரு திட்டம் அல்லது நிமிட அடிப்படையில் இருக்கும். ஒரு நிமிடத்திற்கு ஒன்று ஆயிரம் முதல் ஐந்தாயிரம் வரை கிடைக்கும் என்று மூலத்தில் தெரிவிக்கப்படுகிறது. விளம்பர பிரச்சாரங்கள், ஆன்லைன் பாடநெறிகள் போன்ற பெரிய திட்டங்களில் லட்சக்கணக்கான வருமானம் பெறலாம்.
சரி, இதுதான் அந்த ஐந்து. உள்ளடக்க எழுத்து, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், கிராஃபிக் டிசைன், வலை உருவாக்கம் மற்றும் வீடியோ எடிட்டிங். இந்த ஆதாரம் இதையே சுட்டிக்காட்டுகிறது.
ஆமாம், இந்த மூலத்திலிருந்து எல்லாவற்றையும் ஒன்றாக இணைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த செய்தியுடன் முடிவடைகிறது. அது அடிப்படையில் வேலை பற்றிய கேள்வி உங்களை கவலைப்படுத்தினால் மனமுடைய வேண்டாம் என்று சொல்கிறது. உண்மையான வாய்ப்பு திறன்களை கற்றுக்கொள்வதில்தான் இருக்கிறது. உங்களுக்கு சரியா தோன்றும் இந்த ஆன்லைன் திறன்களில் ஒன்றையாவது அல்லது இரண்டையாவது தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ளத் தொடங்குங்கள் என்று வலியுறுத்துகிறது.
இந்த திறன்களை பெறுவது வெறும் வருமானத்திற்கும் மேல் என்று அது கூறுகிறதே, இல்லையா? இது உங்களது வேலை வாழ்க்கையில சுதந்திரம், கட்டுப்பாடு, அவர்கள் விவரிக்கும் அந்த மாற்றத்துடன் இணைவது பற்றியது. நீங்கள் வேலைகளை தேடி ஓடுவதற்கு பதிலாக.
கருத்து என்னன்னா, மதிப்புள்ள ஒன்றை வழங்கும் திறன் இருந்தால் வேலை தேடி வரும்.
ஹம்.
இந்த மாற்றம் நிறைந்த உலகில் கற்றலின் மூலம் உங்களை சக்தி வாய்ந்தவராக்கும் ஒரு வலுவான காரணத்தை இது முன்வைக்கிறது. இந்த மூலாதாரம் இந்த கீக் பொருளாதாரத்தை தவறவிடக்கூடாத ஒன்றாக வலியுறுத்துகிறது.
சரி. நாம் இப்போது பார்த்த அந்த ஐந்து ஆன்லைன் திறன்கள், உள்ளடக்கம் எழுதுதல், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், கிராபிக் டிசைன், வலை உருவாக்கம், வீடியோ எடிட்டிங், இவற்றில் எதையாவது தொடங்க வேண்டும் என்று இந்த மூலாதாரம் உணர்த்துகிறது. அப்படின்னா ஒ- நீங்க கேட்கும்போது இவற்றில் எது உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாகவோ அல்லது இப்போது தொடங்க முயற்சிக்க மிகவும் சாத்தியமாகவோ தோன்றுகிறது?